Tamil Nadu India இந்துக்களுடைய பூமி நம்பர் ஒன்னு. கோவில் நம்மளுடைய பரம்பரை, நம்மளுடைய வழிபாட்டு முறை இது. இதை வந்து எப்படி சொல்லணும்னா, திருவண்ணாமலை தீபம் ஏத்துறோம். ஒரு ஒரு கோவிலுக்கும் ஒவ்வொரு ஐதீகம் இருக்கு.
கண்டிப்பா.
ஒரு கோவில்ல தீபம் ஏத்திக்கிட்டு இருந்தது, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஒரு அரை கிலோ எண்ணெய், ஒரு திரி, இவ்வளவுதான் விஷயம். இதை ஏத்தனா முடிஞ்சு போச்சு பிரச்சனை. ஏற்கனவே இது இல்லாம நீ புதுசா நீ இருந்தா கூட நீ இந்த அப்ஜெக்ஷன் பண்றதுக்கு அர்த்தம் இருக்கு. ஏற்கனவே இருந்ததை தான் நீங்க பேன் பண்ணி வச்சிருக்கீங்க. இப்ப இதை வந்து உங்களுடைய சுயநலத்துக்காக தான் இதை பேன் பண்ணிருக்கீங்க. அதாவது அவங்களுக்கு வந்து என்ன சிறுபான்மை, சிறுபான்மைனா என்ன, அவங்களுக்கு இந்து முஸ்லீம், இதான் அவங்களுடைய கணக்கு. சிறுபான்மையினுடைய கணக்கு அவங்களுக்கு இதுதான்.
முஸ்லிம் கிறிஸ்டியன்.
முஸ்லீம் கிறிஸ்டியன்ஸ் இவங்களுடைய ஓட்டு வாங்கணும். அவங்க கிட்ட இருக்கிற ஒத்துமை இந்து கிட்ட கிடையாது. நம்பர் ஒன்னு. இதுதான் பெரிய மைனஸ் பாயிண்ட் விஷயமே இதுதான். இப்போ ஒன்றும் இல்லை, த்ரீ செவன்டி ஆர்டிகல் வந்தது, எவ்வளோ முஸ்லீம்ஸ் ஒன்னா சேர்ந்தாங்க. ஆனா எல்லா இடத்துலயும் ஒரு அரெஸ்ட் நடந்ததை நீங்க பார்த்துருக்கீங்களா? கிடையாது. அதே போல ஒரு சர்ச் நீங்க ஒரு இது பார்த்தீங்கன்னா எல்லாரும் தான் அங்க நீங்க அவ்வளவு சீக்கிரத்துல கையே வைக்க முடியாது. அங்க மொத்த பேரும் மொத்த மிஷினரிஸும் ஒன்னா வந்துடும். இந்த ஒற்றுமை இல்லாத ஒரே பிரச்சனை தான் இதுக்கு காரணம். இவங்கள செருப்பால எலெக்ஷன்ல வரும்போது செருப்பால் அடிச்சு ஓட விட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் தெரிஞ்சிருவான்.
யார
டிஎம்கே இதுவே மொத்த மினிஸ்டர்ஸே நான் சொல்றேன், மொத்த மினிஸ்டரும் என்னைக்கு நீ ஓ ஒண்ணுமே கிடையாது. நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா, கிறிஸ்து கிறிஸ்துமஸ் வந்திருந்தா கிறிஸ்துக்கு வாஸ்து வாழ்த்து சொல்றீங்க, ரம்ஜானுக்கு வந்தா ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்றீங்க. அங்க போய் குல்லாவே போட்டு என் வாயில அது அசிங்கமா வேற வருது என்ன.
கஞ்சி குடிக்கிறீங்க?
அதனால மீடியான்றது நம்ம இதை சொல்ல முடியாது. அதனால வந்து ஒரு இந்துக்களுடைய பாரம்பரியத்தை கெடுக்கிற அளவுக்கு ஒரு கவர்மெண்ட் இருக்குன்னா அந்த கவர்மெண்ட் நமக்கு தேவையே கிடையாது. அறிவு இருக்கணும், வயிற்றுக்கு சோறு திங்கணும், உப்பு போட்டு சாப்பிடணும். அப்படி இருக்கிறவனுங்கன்னா எவனும் அந்த டைம் ஓட்டே போடக்கூடாது.